வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு 72,000 ரூபாய் நீட் தேர்வு விலக்கு உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அம்சங்கள் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. அவற்றை தற்போது பார்ப்போம்.
நாட்டில் ஏழ்மையை ஒழிக்கும் இறுதிக்கட்ட முயற்சியாக மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ள 5 கோடி குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு 72,000 ரூபாய் நிதியுதவி அவர்களது வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்திற்கான பணி நாட்களின் எண்ணிக்கை 150ஆக அதிகரிக்கப்படும். காலியாக உள்ள 4 லட்சம் மத்திய அரசு பணியிடங்கள் ஓராண்டுக்குள்ளாக நிரப்பப்படும். மாநிலங்களில் காலியாக உள்ள 20 லட்சம் அரசு பணியிடங்கள் விரைவாக நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும். அரசு பணித் தேர்வு கட்டணம் முற்றிலுமாக ரத்து செய்யப்படும். சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மாநிலங்களில் விவசாய கடன்கள் ரத்து செய்யப்பட்ட நிலையில் பிற மாநிலங்களில் உள்ள விவசாய கடன்கள் ரத்து செய்யப்படும். விவசாயிகளுக்கென தனி பட்ஜெட் தாக்கலும் செய்யப்படும். காப்பீட்டு திட்டங்கள் மூலமாக அல்லாமல் இலவச பொது மருத்துவமனைகள் போதுமான அளவு உருவாக்குவதன் மூலம் சுகாதாரத்துறையை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். பள்ளி கல்வி மாநில அரசு பட்டியலுக்கு மாற்றப்படும். உயர்கல்வி மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும். அரசு பள்ளிகளில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான கல்வி கட்டணங்கள் முழுமையாக ரத்து செய்யப்படும். நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 6% கல்வித்துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்படும். நீட் தேர்வை விரும்பாத மாநிலங்களுக்கு நீட் தேர்வில் இருந்து விலக்கும் அளிக்கப்படும். தற்பொழுதுள்ள GST சட்டம் மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். GST வரி எளிமைப்படுத்தப்படும். GST வரி வரம்புக்குள் பெட்ரோல், டீசல் விலையை கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும். நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றங்களில் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு அளிக்கும் சட்டம் 17வது நாடாளுமன்றத்தின் முதல் அமர்விலேயே நிறைவேற்றப்படும்.